ஹட்டன் பிரதேசத்தில் அமைச்சர் பழனி திகாம்பரம் கலந்து கொண்ட நிகழ்வொன்றின் போது நியூஸ் ஃபர்ஸ்டின் செயற்பாடுகளை முடக்குவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் தொடர்பில் ஊடக அமைப்புகள் கண்டனம் தெரிவித்துள்ளன.
தேசிய தாய்ப்பால் வாரம் தொடர்பில் தெளிவுபடுத்தும் பேரணி மற்றும் செயலமர்வு இன்று ஹட்டனில் நடைபெற்றதுடன் இதனை ஒளிப்பதிவு செய்வதற்கு அரசாங்க தகவல் திணைக்களத்தினால் இந்த கடிதம் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதன்படி இதனை ஒளிப்பதிவு செய்வதற்காக நியூஸ் ஃபர்ஸ்டும் அங்கு சென்றிருந்தது. நிகழ்வில் நகர திட்டமிடல் மற்றும் நீர்வளங்கள் ராஜாங்க அமைச்சர் சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே அதிதியாக கலந்து கொண்டிருந்தார்.
மக்களின்
மலைநாட்டு புதிய கிராமங்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சர் பழனி திகாம்பரம் நிகழ்வில் உரையாற்றுவதற்கு சற்று நேரத்துக்கு முன்னர் அவரின் ஊடக செயலாளர் அனுர ரத்நாயக்க நியூஸ் ஃபர்ஸ்டின் ஒலிவாங்கியை இவ்வாறு எடுத்துச் சென்றார்.
இந்த பகுதி
அரசாங்க தகவல் திணைக்களத்தின் அழைப்பின் பேரில் மக்களின் தகவல் அறியும் உரிமையை உறுதிப்படுத்தும் வகையில் அரச நிகழ்வொன்றை ஒளிப்பதிவு செய்வதற்கு சென்ற நியூஸ் ஃபர்ஸ்ட் ஊடகவியலாளரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டமை தொடர்பில் ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் இன்று மாலை முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது.
பழனி திகாம்பரம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் மாகாண சபை தேர்தலில் மலையக மக்கள் முன்னணியூடாக அரசியலுக்குள் பிரவேசித்தார். மலையக மக்கள் முன்னணி சார்பில் நுவரெலியா மாவட்டத்தில் போட்டியிட்டு மத்திய மாகாண சபைக்கு தெரிவானார். அதன் பின்னர் மலையக மக்கள் முன்னணியிலிருந்து வெளியேறி மஹிந்த ராஜபக்சவுக்கு அவர் ஆதரவு தெரிவித்தார். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிட்டு மாகாண சபைக்கு தெரிவானார். இதேவேளை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய முன்னணி சார்பில் பாராளுமன்றத்துக்கு தெரிவான திகாம்பரம் பின்னர் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வெளியேறினார். பழனி திகாம்பரம் மீண்டும் கட்சி தாவி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் மஹிந்த ராஜபக்சவோடு இணைந்து கொண்டார். அப்போதைய ஆளும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில் இணைந்து பிரதி அமைச்சர் பதவியொன்றையும் பெற்றுக்கொண்டார். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்திலிருந்து வெளியேறினார். பொது எதிரணியில் இணைந்து கொண்டமைக்கமைய தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பில் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவானார்.
மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சமுதாய அபிவிருத்தி அமைச்சராக தற்போதைய அரசாங்கத்தில் பழனி திகாம்பரம் பதவி வகிக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியூடாக பல தடவைகள் தெரிவாகிய பழனி திகாம்பரம் மீண்டும் ஆளும் தரப்புக்கு தாவி பதவிகளை பெற்றுக்கொள்ளும் படலம் இவ்வாறு தொடர்கின்றது. இதேவேளை மத்திய மாகாண சபையில் உள்ள இரண்டு உறுப்பினர்கள் பழனி திகாம்பரத்தின் நெருங்கிய உறவினர்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. பழனி திகாம்பரத்தின் மாமனாரான சின் பொன்னையா மற்றும் அவரது அண்ணனின் மனைவியான சரஸ்வதி சிவகுரு ஆகியோரும் மத்திய மாகாண சபை உறுப்பினர்களாவர்.
மக்களின் தகவல் அறியும் சுதந்திரத்திற்கு இடையூறு விளைவித்த சம்பவம் தொடர்பில் ஊடக அமைப்புகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளன.
පළවෙනියෙන්ම කියන්න ඕනේ දැන් සිරස මාධ්‍ය ආයතනයේට
முதலில் சிரச ஊடக நிறுவனத்திற்கு அந்த நிகழ்வில் ஏற்பட்ட சம்பவம் தொடர்பில் ஊடக அமைப்பு என்ற ரீதியில் எங்கள் எதிர்ப்பை வெளியிடுகின்றோம். குறிப்பாக இந்த அரசின் ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் மற்றும் ஊடக அமைச்சருக்கும் நாம் இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் இனி இடம்பெறாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அரச செயற்பாடுகளை ஒளிப்பதிவு செய்வதற்கு ஊடகங்களுக்கு உரிமை உள்ளது. அதனை ஒளிப்பதிவு செய்வதற்கு இடையூறு விளைவிக்க எந்த அமைச்சருக்கோ அதிகாரிக்கோ அதிகாரமில்லை. இவ்வாறு இடையூறு விளைவிப்பதிலிருந்து வேண்டுமென்றே மக்களுக்கு தகவல்களை சென்றடைய விடாது செய்வதே இதன் மூலம் தெரிகின்றது. தகவல் அறிந்து கொள்ளும் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய அரசாங்கத்தில் இவ்வாறு இடம்பெறுகின்றமை கவலைக்குரிய விடயமாகும்.
ආණ්ඩුවක් යටතේ මෙවැනි දේවල් සිදුවීම ඇත්තටම කනගාටුවට කරුණක්.